வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். எனக்கு பிடிச்ச நாடுகளில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். எப்பப்பெல்லாம் மனசு அமைதியாகணும்னு தோணுதோ ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து ஜப்பான் தான் இருக்கும். ஜப்பானுக்கு நமக்கு என்ன வித்தியாசம், நாம் எப்படி வேறுபட்டிருக்கோம் அவங்களோட, நம்ம என்ன பண்ணணும், அதற்காக தான் நான் வந்து சில விஷயங்களை கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஜப்பானாலே உங்களுக்கு தெரியும், கிரேட் ரெப்புடேஷன் இருக்கும், சரியா? அந்த கல்ச்சர், அந்த ட்ரெடிஷன். ஏன்னா அந்த அந்த நாடே தனித்து இருந்தது, ரொம்ப நாளாக தனித்து இருந்தது. அதனால் வேற எந்த கண்ட்ரியுடைய இன்ஃப்ளூயன்ஸும் இல்லை. அதனால் அவங்க நிறைய கல்ச்சரை டெவலப் பண்ணாங்க. நம்மள்ட்ட இந்த மாதிரி கல்ச்சர் இருந்தது, நாம் எப்படி டெவலப் பண்ணியிருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம். ஷின்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நே நேட்டிவ் ரிலீஜியன். ஜப்பானுடைய ரிலீஜியன் பேர் ஷின்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கட்டமைப்பு பண்ணுற கோயில்களில் அந்த ட்ரெடிஷன் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். More than five hundred plus கோயில்கள் வந்து ஷின்டோ பேசிஸில் கட்டப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது ரெண்டு விஷயத்தை நான் பார்த்துருக்கேன். அமைதி, என்ன மாதிரியான டெம்பரமெண்ட்டில் நம்ம போனாலும் அமைதி. ரெண்டாவது அவங்க காட்டுற அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி அமேசிங்காக இருக்கும். சில தியான கூடங்கள் வந்து உண்மையான தியானத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால் உங்களோட லிஸ்ட்டில் கண்டிப்பாக நான் சொல்வேன், உங்களுக்கு நிறைய காசு சம்பாதிங்க, நிறைய நாடுகளை சுற்றி பாருங்கள், அதில் மெயின் நாடாக ஜப்பானை வச்சிங்க, சரியா? ரெண்டாவது விஷயம், ஹாஸ்பிட்டாலிட்டி பேசும்போது நான் பார்க்குற மனிதர்கள் இவங்க உலகத்திலேயே அமைதி அமைதி அமைதின்னு சொல்லுவாங்க. வாழ்க வளமுடன்ல அமைதி, அந்த அமைதி சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி வரும். அந்த அமைதி எப்படி ஒரு வாழ்க வளமுடன் தியானம் போயிட்டு நம்ம கற்றுக்கிட்டு அந்த வகுப்புகளில் அந்த அமைதி அமைதி அமைதின்னு சொல்லும் போது ஒரு அமைதி வருதோ, அது அந்த நாடு வச்சிருக்குன்னு தோணும். ஒரு பெரிய யூஎஸ்பி என்னை பொறுத்த வரைக்கும் ஜப்பான்னா ஒரு அமைதி, அதுக்கு நிறைய இருக்குது. இன்னொரு விஷயம் பார்க்கணும், கஸ்டமர் சர்வீஸ். வேர்ல்டுலேயே the best customer சர்வீஸ்னால் அந்த ஜப்பானீஸ் தான் அப்படின்னு சொல்லுவேன். எக்ஸலண்ட் சர்வீஸாக இருக்கும். அவங்க வந்து ஒரு ட்ரெண்ட் செட் ட்ரெண்ட் செட்டாக சொல்லுவேன், ஒரு குளோபல் ஸ்டாண்டர்டாக வந்து அவங்க கஸ்டமர் சர்வீஸில் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன். அதான் சொல்கிறேன், நல்ல மனசு இருந்தாலே எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு நினைப்பேன். அடுத்தது இது நம்ம கற்றுக்கணும், கிமோனோ அப்படின்னு சொல்லுவாங்க. கிமோனோன்னா என்னென்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு நம்ம கிராஜுவேஷன் அட்டன் பண்ணியிருக்கோம், ஒரு வெட்டிங்கு, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் அவங்க வந்து மேக்ஸிமம் இல்லை எல்லாமே அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து அவங்களுடைய அந்த கிமோனோ ட்ரெஸ்ஸாக இருக்கும். நாம் வந்து இப்போ ஒரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ நம்ம ஃபங்க்ஷனுக்கோ எத்தனை ஆண்கள் வந்து, பெண்களாவது பரவாயில்ல, அதாவது பட்டு சரியாக தான் கட்டுறாங்க அந்த ஃபங்க்ஷன் வந்து. ஆண்கள் வேஷ்டின்னு ஒன்று இருக்குது, அதை கட்ட தெரியுமா? இப்போ நிறைய மெத்தட்லாம் வந்துச்சு, மொபைல் வைக்கிற மாதிரி வேஷ்டி, இந்த அவுந்து விழுந்துடாம அந்த பெல்ட் போடுற மாதிரி வேஷ்டி. நம்ம நம்மளோட ட்ரெடிஷ்னல் கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும். அது பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும், நமக்குள்ள ஒரு அமைதி வரும். நாம் தமிழர்கள், புரியுதா? நமக்குன்னு பாரம்பரியம் இருக்குது. நம்ம வந்து பேண்ட் ஷர்ட் போடணுமா அல்லது பிளேசர் போடணுமா, தொழில் ரீதியாக என்ன வேணால் பண்ணலாம். நமக்குன்னு ஒரு ட்ரெடிஷன், ஒரு அடையாளம், அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நம்ம போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். ஜப்பானீஸோடைய அந்த டீ மெடிடேஷன் பற்றி சொல்லி ஆகணும். டீ குடிக்கிறதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. எனக்கு ரொம்ப டீனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் டீ டோட்டலர், நான் டீ டோட்டலர்னு சொல்லலாம், சரியா? நான் வந்து எனக்கு இருக்க ஒரே பழக்கம் வந்து டீ குடிக்கிறது தான். அப்போ அந்த டீயை மதிக்கிற ஒரு தேசத்துக்கு போயிருக்கணும்னு தோணும். அதை டீ செரிமனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சைனீஸால் வந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, சரியா? அது ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒரு டீ கப்பை எப்படி வாங்கணும், வாங்கும்போது நம்மளுடைய ஆங்கிள் எப்படி இருக்கணும், அவ எங்கே பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்ற மெத்தட்லாம் இருக்குது. அது மாதிரி டீ மெடிடேஷன்லாம் அட்டன் பண்ணும்போது நம்ம மனசு வேறு மாதிரி இருக்கும். டீயை ஜஸ்ட் லைக் that குடிச்சிட்டு கப்பை தூக்கி போடுற மாதிரி இல்லாமல் டீயை வந்து ஒரு ஒரு கடவுள், ஒரு பக்தி, ஒரு கோயிலில் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி நடக்கும் அந்த டீ மெடிடேஷன். அடுத்த விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, மெயினாக கடைசியாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போ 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 பண்ணுறதுனா, போனா குனியிறது, குனிஞ்சி வணக்கம் சொல்கிறது. இது வந்து அவங்க சின்ன வயசு அந்த குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே பண்ணும். நம்ம அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்குது. என்ன தெரியுமா? வணங்குதல். வந்தால் வாங்கன்னு கேட்கறது, வந்தவங்களை வந்து நல்லா கவனிக்கிறது. ஹாஸ்பிட்டாலிட்டியில் நம்மளை அடிச்சுக்க ஆள் இல்லை. இது எந்த அளவுக்கு வார்த்தையாக இருக்கோ அவங்க செயலில் பண்ணுறாங்க. அதனால் thank you, I am sorry, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த போ போஸ் அப்படின்வாங்க. போவிங் அப்படியே குனிஞ்சி, பிஓ டபிள்யூ, அதை குனிஞ்சி அவங்க பண்ணுவாங்க. அது நல்லாயிருக்கும், தலை வணங்குற மாதிரி இருக்கும். அதை பண்ணி பாருங்களேன். அதாவது குருவின் காலில் ஏன் விழணும் அப்படின்னா, நம்ம வந்து சரண்டர் பண்ணுறோம் அப்படின்றோம் இல்லை, சரண்டர் பண்ணுறோம். எதை சரண்டர் பண்ணுறோம்? தாழ்பணிதல் அப்படின்றது என்கிட்ட எதுவுமே இல்லை, நீ தான் பெரிய ஆள், எல்லாத்தையும் காலடியில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கணும். வணங்கி கும்பிட்றதும். நம்ம இப்போ இருக்க கல்ச்சர்லாம் யாராவது கெஸ்ட் வந்தால் கூட நம்மளோட குழந்தைகள் ரூம் விட்டு வெளியில் வரதில்ல, அவங்கள பார்க்கறது இல்லை. நம்மளோட நம்மளோட தாய் மாமாவையோ சித்தப்பா பெரியப்பாவையோ அத்தையோ பார்த்த மாதிரி இப்போ இருக்க குழந்தைகள் பார்க்குதா? அந்த அளவுக்கு அந்த உறவுகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு தெரியுதா? அது காரணம் என்ன? எல்லாரையும் சொல்லலை, ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வலிவிழந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேற மாதிரி இருக்கும் இல்லையா? இதெல்லாம் மாற்றணும்னா நம்ம கல்ச்சரை கற்றுக் கொடுக்கணும். போவிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கிராட்டிடியூட், அமேசிங் கிராட்டிடியூட். நான் சொல்கிறேன் பாருங்க, அவங்களோட ஒபீடியன்சி, அந்த தலைவணங்கிறது, இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு, அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அந்த அன்பு அவங்க காட்டுறது, மற்றவர்களை ம மதிக்கிற நேசிக்கிற தன்மை, இதெல்லாம் நம்ம கல்ச்சரில் இருந்தது. உண்மையை சொல்ல போனால் ஒரு thirty to thirty five words தமிழ்லேருந்து போனதுன்றாங்க. இதை ஒருத்தர் சொல்லும் போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட தெரியும், ஜப்பானிய வார்த்தைகள் சீனா மூலமாக தமிழ்லேருந்து போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு சதவீத வார்த்தைகள் அவங்க யூஸ் பண்ணுறது தமிழ்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தமிழனா அதை அங்கே கேட்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். பட் அவங்களோட கல்ச்சரில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகுது, ஏன் ஈவன் த்ரீ பர்சன்ட் பர்சன்டேஜ் ஆகுது நாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரமா?
நிறைய இடங்களுக்கு போகிறோம், சுற்றி பார்க்குறோம், வந்துடுறோம். நம்ம தமிழ்நாட்டில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய. நான் எப்பயுமே சொல்லுவேன், மலைவாச ஸ்தலங்களுக்கு குழந்தைங்களை கூப்பிட்டு போகாதீங்க, அவங்களுக்கு ஏதாவது கற்றுக்கிற மாதிரி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. ஃபேக்ட்ரிஸு, இப்போ என்ன சொல்கிறது, பிர்லா பிளானட்டோரியம் மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஏதாவது கற்றுக் கொடுங்க. அந்த ஆர்கிடெக்சர், அந்த மார்வல்ஸ், நம்மளுடைய பெருமைகளை சொல்லித்தாங்க. சும்மா ஒரு ஊட்டி, ஒரு கொடைக்கானல் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிற ரிசார்ட் மாதிரி திங்கிங் கொண்டு போகாதீங்க. குழந்தைங்களுக்கு தெரியல, நிறைய குழந்தைங்களுக்கு தமிழ் பேச தெரியல. நிறைய யூடியூப் சேனல்லாம் நான் பார்க்குறேன், தமிழ் மாதம் கேட்டால் தெரில, தமிழை எழுத தெரில, படிக்க தெரில. நேற்று ஒருத்தங்க என்னை வந்து பார்க்க வந்தாங்க, என் குழந்தைய தமிழ்ல இருந்துச்சு சான்ஸ்கிரிட்டில் போட்டேன்னு பெருமையாக சொன்னாங்க. தமிழ் தெரியாது என்பது என்னைக்கு நம்ம பெருமையாக நினைக்கிறோமோ அதை விட உலகத்தில் கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. இது ஒரு ஜப்பானியனோ ஒரு ஜெர்மானியனோ சொல்லுவானான்னு கேட்டுப்பாரு. ஒரு ஜப்பான் வந்து ஜப்பானியன் வந்து எனக்கு என் குழந்தைக்கு ஜப்பானிஸ் தெரியாது, இங்கிலீஷ் பிரெஞ்சு தான் தெரியும்னு சொல்லுவானா? காரி துப்புவான் அப்படி போய் கேட்டான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை பெருமையாக சொல்றோம். எதை சிறுமையாக நினைக்கணுமோ அதை பெருமைப்படுத்துகிறோம். அதை முதல்ல மாற்றுறோம். நம்ம குழந்தைங்களுக்கு முதல்ல தமிழ் பேர் வைக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாம் வந்து இப்போ நிறைய நியூமராலஜிஸ்ட் ஜோசியர்கள் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, கண்ணா முன்னான்னு வடமொழி வார்த்தைகள்ல நம்ம யூஸ் பண்ற பேர். நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு நான் வருத்தப்படுற விஷயம் என்னன்னா, எழுதுகள்ல என்னோட அப்பா என் பேரை வந்து இந்த மாதிரி ஒரு பேர் வச்சிட்டார், நார்த் இந்தியன் நேம் வச்சிட்டார். அவர் வந்து பிரயாகைன்னு ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கிற புனித இந்துக்களோட புனித இடம் அது. அங்கே போகும்போது அந்த மாதிரி ஒரு ஹோலி பிளேஸ் மாதிரி வச்சிட்டார் என்னோட பேரை, பிரயாகைன்றதை பிரயாக் அப்படின்னு வச்சிட்டார். இப்போ என்ன அப்படின்னா, இது எல்லாமே நார்த் இந்தியன் நேமாக இருந்தது. பட் நான் வளர வளர என் தமிழ் மீதான ஆர்வமும் அது இயல்பு தானே. வளரும் போது ஐயோ எனக்கு ஒரு தமிழ் பேர் இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அதனால தான் என் பையனுக்கு வந்து நான் ஒரு மிக அழகான ஒரு ஒரு எனர்ஜி ஊட்டக்கூடிய தமிழ் பேர் வச்சிருக்கேன். அது பெருமையாக இருக்குது சொல்கிறேன். அதே மாதிரி தான் சொல்கிறேன், இதை கேட்குற ஒரு இந்துக்களாக இருந்தால் என்ன பண்ணுறோம், நம்ம வடமொழி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறோம், வடமொழி பேரை வைக்கிறோம். அதுதான் நியூமராலஜி சொல்கிறாங்க. அந்த பேர் வந்து அர்த்தம் இல்லைன்னா மாடர்ன் நினைக்கிறோம். அது மாடர்ன்றது உண்மையே ஒன்றுமே கிடையாது. என்ன மாடர்ன்? மாடர்ன் பேர் எப்போ கூப்பிட்டாலும் பேர் தான். அப்துல் கலாம்ன்ற பேர் அது பேர் தான் அது. சரியா? எவ்வளோ எத்தனை பேர் இருக்குது, பேராலெல்லாம் மாறிடுமா என்ன? மாறாது. அவங்க செய்கிற செயலால தான் மாறும். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட தமிழ் பேரை வச்சு கூப்பிடும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகும். அதனால இந்து மக்கள் ஏதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நான் வடமொழி சொற்களை கலக்காத தமிழ் பேரை வச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரெண்டாவது, முஸ்லீம் கிறிஸ்டின் சகோதரர்களுக்கு ஒன்று சொல்றேன். கிறிஸ்டின் சகோதரர்களை பேர் ஒரு இங்கிலீஷ்ல இருக்கு, முஸ்லீம் சகோதரர்கள பேர் இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தை தமிழ்ல வைங்க. நம்ம வந்து இனத்தால மொழியால நம்ம தமிழ் மதத்தால மாறுபட்டு இருக்கலாம், வேறுபட்டு இருக்கலாம். ஆனா நம்ம தமிழர்கள், நம்ம தமிழ்ன்ற அடையாளம் எப்படி தெரியும்? ஏதோ ஒரு பேரை காமனாக வச்சுட்டு போனீங்கன்னா எல்லா நாடுகளும் அதுதானே தெரியும். அந்த பேரை வந்து நீங்கள் வைங்க, வேணாம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேர். இதை சொல்வதற்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. உங்கள் சகோதரனா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அவ்வளோதான். சரியா? எனக்கு என் பேர் வைக்கப்பட்டது தப்புன்னு நான் ஃபீல் பண்ணால் என் குழந்தைக்கு நான் வச்சேன். அதனால தமிழ் பேர் அப்படின்றது நீங்கள் ஏதாவது ஒரு பேரில் வைங்க. ரெண்டு பேர் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பேரை தமிழில் வைங்க. அதுக்கு மெயினாக சொல்கிறேன், நம்ம இந்து மக்கள் வந்து கண்டிப்பாக தமிழ் பேர் தான் ஏதாவது ஒன்று வைக்கணும். உங்களுக்கு பிடிச்ச பேர் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹிந்து முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கட்டும், கிறிஸ்டின் சகோதரர்கள் எதாக இருந்தாலும் சரி, உன் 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 குழந்தைய கூப்பிடும் போது ஒரு இனத்தோட அடையாளம் அது. அதை போய் ஏதாவது ஒரு பேர் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால இது ஒரு வேண்டுகோளை எடுத்து பாதி பேர் அது தமிழில் வைக்கும் போது தமிழ்ன்ற ஒரு அடையாளம் தெரியும். இதை வச்சு பாருங்க, கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். நிறைய இடங்களுக்கு போவோம், அங்கே என்ன கற்றுக்கிறோமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் நம்ம குழந்தைங்களுக்கு. ஏன்னா குழந்தைகள் தான் நாளை எதிர்காலம், நாளைய உலகம். நாம தான் நம்ம குழந்தைகளை கட்டமைக்கணும். உன் குழந்தை வந்து டிப்ரெஸ் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா சொல்லிக் கொடு. உன் தாத்தா என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லு, தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போ, கோயிலை காட்டு, அதை பற்றி நாலு விஷயம் சொல்லு. சேலஞ்ச் என்ன தெரியுமா? அதை பற்றி நாலு பாயிண்ட் சொல்ல நமக்கே தெரியும். அதுதான் நம்மளோட சேலஞ்ச். அதை மாற்றுங்கன்னு சொல்கிறேன். பெயர் வைப்பதிலிருந்து ஆரம்பிப்போம் நம்மளுடைய உணர்வை காட்டுவதற்கு. அந்த உணர்வு உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ் டாப்.